பெனாட்டு கிடக்குது, பார்க்கணும் ஆசையாக தான் இருக்குது பெனாட்டை பார்க்க. எனக்கு முந்தைய ஒரு பெனாட்டுன்றால ஒரு பைத்தியம் டவுனுக்கு வந்தால் பெனாட்டை வெட்டி விற்பினோம்.
ஐயே, இது நல்லா இருக்குமே.
இது பேக்கிங் பண்ணியிருக்கணும், கிட்டத்தட்ட வெளிநாடுகளுக்கு அனுப்புறது. இதை பேக்கிங் பண்ணி நல்லா இருக்கும். இல்லை அதில் ரெண்டு அந்த பம்பா வெங்காயத்தில் 2 கிலோ, இல்லை 1/2 கிலோ. கத்தரிக்காய் என்ன விலை? கிலோ
கிடக்குது, 20 ரூபா செஞ்சு கொடுக்க வேணும்.
பார்த்தீங்கன்னா சொன்னால் களைச்சி விழுந்து வந்து இருக்குது.
என்ன குளிரப்பா, மனுஷன் உடம்பே கிடக்கு.
நான் தான் சாமி. இன்றைக்கு என்ன நிற்கிறோம்னு சொல்லிங்கன்னா எங்கடா வீட்டாக இன்றைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டேன்னா, நாளைக்கு ஒரு சமையல் ஆர்டர் ஒன்று வந்திருக்குது. ஒரு 50 பேருக்கு சமைச்சு கொடுக்க சொல்லி மச்ச சமையல். அப்போ அதுக்கு தான் இன்றைக்கு நாங்கள் கொஞ்சம் சாமான்கள் வாங்குறதுக்காக கடைக்கு போக போகிறோம். அப்போ உண்மையில ஒரு கிழமைக்கு முன்னமே அவங்க இவரோட கோல் பண்ணி கதைச்சிட்டு இருந்தாங்க. இப்படி மச்ச பாசல் 20ஆம் தேதி சாப்பாடு கொடுக்கணும், என்ன மாதிரி நீங்கள் செய்து கொடுப்பீங்களோ சரிமிட்ட கேட்டுட்டு சொல்லுங்க. அப்போ அதுக்கு பிறகு நான் வாய்ஸ் மெசேஜ் போட்டிருந்தேன். அப்போ போட அவங்க ஓகேன்னு சொல்லி இவரோட கதைச்சு தான் அவங்க காசும் போட்டு விட்டாங்க. 50 பேருக்கு 20ஆம் தேதி கொடுக்கணும்னு சொல்லி. அப்போ சரி என்று சொல்லி இன்றைக்கு 19ஆம் தேதி. அப்போ இன்றைக்கு சாமான்கள் வாங்கி வைக்கணும். அதுதான் என்னென்ன சாமான்கள் வாங்க போகிறோம், என்ன வாங்க போகிறோம்ன்றது தான் நாங்கள் இப்போ வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டுக்கு நாங்கள் வாங்க போகிறதுக்கு முன்னால் எங்களோட சேனலை புதுசாக வார நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, அது எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்குமென்னு சொல்லிக்கொண்டு வாங்க வீடியோக்கு போவோம். இப்போ என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், ஃபர்ஸ்ட்டுக்கு நாங்கள் கடைக்கு போக முன்னா ஒரு லிஸ்ட் ஒன்று போடணும். அப்போ அதைத்தான் நான் என்னென்ன வாங்க போகிறேன்ன்றது தான் இப்போ லிஸ்ட் ஒன்று போட போகிறோம். வாங்கோ என்னென்ன வாங்க போகிறோம்னு சொல்லிக்கிறதுக்காக இதை கொப்பி ஒன்று எடுத்து வச்சுக்கேன். என்ன பொருட்கள் வாங்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டுக்கு அரிசி வாங்க போகிறோம். என்னென்னு சொன்னால் இறைச்சி கறி என்றபடியா அப்போ கீரிச்சம்பா இல்லைன்னு சொன்னால் பொன்னி அரிசி ஏதாவது ஒரு வெள்ளை அரிசி வாங்குவோம். அப்போ சம்பா அரிசி தான் வாங்க போகிறேன். அடுத்தது எண்ணெய் வாங்கணும். முக்கியமாக இறைச்சி கறிக்கு எண்ணெய் வேணும். அடுத்தது எண்ணெய்க்கு அடுத்தது பருப்பு, பருப்பு வெள்ளைக்கறி வைக்க போகிறேன். பருப்பு, இறைச்சி சரக்கு, இறைச்சி சரக்கு வாங்கி சரக்கா வாங்கி வந்து நான் வறுத்து போட்டு மிக்சியில் அடித்து வைக்க போகிறேன். பவுடர் வாங்கினா வாசனை இருக்காது, இறைச்சி சரக்கு வாசனை. அடுத்தது கருவா வாங்கணும். கருவா ஏன் வாங்குறேன்டா, நாங்கள் சோறு காய்ச்சிக்கல கொஞ்சம் கருவா மற்ற ரம்பையில் அதுகள் எல்லாத்தையும் உடைச்சு கொஞ்சம் மஞ்சத்தூளும் போட்டு, மஞ்சத்தூள் போட விரும்பினா போட, இறைச்சி கறிக்கு கொஞ்சம் மஞ்சத்தூளும் போட்டு கொஞ்சம் ரம்பையில் கருவா எல்லாம் போட்டு ஒரு வாசனையாக இருக்க, ஒரு பிரியாணின்ற வாசனையை கொடுக்கும். அப்போ கருவாவும் வாங்கணும். அடுத்தது பெருஞ்சீரகம், பெருஞ்சீரகம் முடிஞ்சது, கடுகு அதுகள் எல்லாம் இருக்குது. மிளகு வாங்கணும். உள்ளி, அடுத்தது பூக்கள் அதுகளெல்லாம் இருக்குது. என்னோட மஞ்சள் தூள் அதுகளெல்லாம் இருக்குது. வேறு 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 என்ன வாங்கணும் யோசிப்போம். வேறு பல பல மற்றது பேப்பர் வாங்கணும். பாசம் கட்டுறதுக்கு லைன் ஷீட். அடுத்தது சொப்பின், இந்த சின்ன பை, அந்த கறி கட்டுறதுக்காக இறைச்சி கறியை பேக்கில் போட்டு கட்டுவோம் இருக்கிறேன். அது ஒரு கட்டு, சொப்பில் ஒரு கட்டு, லஞ்ச் ஷீட் ஒரு ஒரு 4 செட்டு வரும். ஒரு பண்டல்னு சொல்லுவாங்க. அதை வாங்கி வச்சா பிரியோசனப்படும். பிறகு எனக்கு பேப்பர் ஒரு அரை கிலோ வெள்ளை பேப்பர் வாங்குவோம். அடுத்தது என்ன வாங்குவோம்? தயிர். அடுத்த மரக்கறி ஐட்டத்துக்கு போவோம். சரியா? அடுத்து என்ன மரக்கறின்னா வெங்காயம் ஃபஸ்ட்டுக்கு வேணும். பம்பா வெங்காயம். பம்பா வெங்காயம் வாங்க போகிறேன் சம்பல் போடுறதுக்காக. பச்சை மிளகாய், தக்காளி பழம், அடுத்த தக்காளி பழம்,
உருளைக்கிழங்கு.
உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கு ஒரு கொஞ்சம் தான் போட போகிறேன். கொஞ்சம் பொலிவாக இருக்குமே நான் இறைச்சி கறிக்கு.
வேறு என்ன?
அடுத்த ரம்பையில்
உள்ளி. உள்ளி.
கருவேப்பிலை. அடுத்து உள்ளி போட்டுட்டேன். அடுத்து இஞ்சி.
லீக்ஸ்.
இஞ்சி லீக்ஸ் வாங்க தேவையில்லை, ரொம்ப போட்டுட்டேன்.
ரொம்ப வேறு தக்காளி பழம்.
தக்காளி பழம் போட்டாச்சு. அந்த சின்ன வெங்காயம் இறைச்சி கறிக்கு சின்ன வெங்காயம் நல்லா இருக்கும். ஆனால் சின்ன வெங்காயம் என்ன விலையோ சரியாக பார்த்து வாங்குவோமே. ஒரு கொஞ்சம் சின்ன வெங்காயம் என்றாலும் ஒரு அரை கிலோ போட்டாலும் ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். இறைச்சி கறிக்கு எப்போவுமே வெங்காயம் சின்ன வெங்காயம் போட்டால் நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அப்போ சின்ன வெங்காயம் வாங்க போகிறேன். ஓகே, இவ்வளோ மரக்கறி வாங்க போகிறேன். நான் என்னென்ன கறி வைக்க போகிறேன்னு சொல்லி சொன்னால் வெள்ளை சோறு, வெள்ளை சோறுல மஞ்சள் சோறு தான். அதுக்கு நான் மஞ்சளை போட்டு ரம்பையில் கருவாகம் போட்டு ஒரு ரைஸ் மாதிரி, அதே மாதிரி பருப்பு கறி வைக்க போகிறேன். வெங்காயம் தயிர் விட்ட சம்பல், முட்டை, இறைச்சி கறி. ஓகே, என்று சொன்னால் 3, ஒரு சம்பலும் 2 கறியும் ஒரு முட்டையும். இப்போ அவங்களுக்கு கொடுக்குறதையும் ஒரு மன திருப்தியோட சந்தோஷம். இறைச்சி கறி என்று சொல்லி சொன்னால் முட்டை இருந்தால் ஒரு முட்டையை இறைச்சி கறிக்குள்ள ஒரு முட்டை வச்சால் ஒரு சந்தோஷப்பட்டு வடிவ சாப்பிடுவோம். அப்போ கொடுக்குற சாப்பாடையும் நல்லதாக கொடுக்கணும், தரமாகவும் கொடுக்கணும். இப்போ அதால் தான் நான் இவ்வளோ இறைச்சி கறிக்குரிய சாப்பாடு தான் தயார் செய்திருக்கிறேன். இப்போ கத்திரிக்காய் வெள்ளைக்கறியை விட பருப்புன்னு சொல்லி சொன்னால் கொஞ்சம் நிறைய வேண்டாம், கத்திரிக்காய் விலை கூட. அப்போ அதால் பருப்பு கறியெல்லாம் கொஞ்சம் கூடவா வச்சா நிறைய வச்சு கட்டக்கூடிய மாதிரி இருக்கும் பாசலுக்கு. அப்போ மூண்டையும் ஒரு பாசலில் வச்சு கட்டி போட்டு இறைச்சி கறியை மாத்திரம் வேறு பேக்கில் வச்சு கட்ட போகிறேன். அப்போ இதுக்குரிய சாமான் வச்சுக்க நானும் கம்சியும் தான் போக போகிறேன். இப்போ என்னென்னு சொல்லிச்சுன்னா மோனிகா இப்போ மோனிகாவை 5 மணிக்கு டியூஷன் போய்ட்டு கம்சி ஏற்றி கொண்டு வந்துட்டு தான் இப்போ சாமான் பில் போட்டு கொண்டிருக்கிறேன். இனிமேல் போய் மோனிகாவை ஏற்றி கொண்டு தான் நான் கடைக்கு போகிறேன். வேறு அதில் கடையடிக்கு போயிட்டு அப்படியே நான் சந்தைக்கு போய் இந்த மரக்கறி பலசர சாமான் எல்லாம் வாங்கி கொண்டு வர போகிறேன். இப்போ வாங்குவோம், நாங்கள் சந்தைக்கு போய் நிலவரத்தை பார்ப்போம். முதல் மரக்கறிகள் என்ன விலை போகுது. இப்போ மரக்கறி இன்றைக்குள்ள மரக்கறி சாப்பிடணும் 4 கறி வைக்கணும். அவங்க சொன்னவங்க மஜ்ஜ சாப்பாடுன்றபடியாக இவ்வளோ ஒரு போனேன். இறைச்சியும் இப்போ முதல் 1000 ரூபா 950 ரூபா விற்றது. வருஷத்துக்கு கொஞ்சம் ஆஃபர் மாதிரி இறைச்சியும் போட்டாங்க. ஆனால் இப்போ கொஞ்சம் விலை கூடிட்டு 1300 1200 போகுது. ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு விலைக்கு போகுது. அப்போ நாளைக்கு இவரை விட்டு தான் நான் இறைச்சி வாங்க போகிறேன். விடிய என்ன செய்ய போகிறேன்னா இவரை தேங்காயை திருவி தந்தி போட்டு இறைச்சியை வாங்கி தந்து போட்டு இவர் கடைக்கு போகட்டும். கடையில் சரியான வேலை, இன்றைக்கும் வீட்டை வரையில சாப்பாடு நான் தான் கொண்டு கொடுத்தேன்னா அப்போ சாப்பிட்டுட்டு வேலையை செய்து கொண்டிருக்கேன். சரியான வேலை, நாளைக்கு வேலை. அப்போ 50 பேருக்கு சாப்பாடு இன்றைக்குள்ள கஷ்டம்னு நினைப்பிய தனியாக சர்வீஸ் செய்வியலோண்டு இவர் இறைச்சி கறியை மாதிரி அந்த தேங்காயை திருவி தந்துட்டு போனேன்னு சொன்னால் நான் அடுப்பில் வச்சு அதுக்கப்புறம் சோறையும் அதே மாதிரி இறைச்சி கறியும் பருப்பு மற்றது சம்பலும் முட்டையும் தானே. அப்போ அதை செய்யக்கூடிய மாதிரி 50 பேர் இவர் இப்படி இறைச்சியை வாங்கி தந்துட்டேன்னா கம்சி வீடியோ எடுக்க கம்சியும் இருக்கிறதா எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி தருவா. கம்சி வீடியோ எடுக்க நான் சமைக்க போகிறேன். அப்போ 50 பாத்திரம் எப்படியும் ஒரு 10:30 11 மணிக்குள்ள முடிச்சிடணும். முடித்தால் அங்காள என்னன்னு சொல்லி சொன்னால் பாசம் கட்ட எப்படியும் ஒரு மணித்தேலும் பிடிக்கும். கொஞ்சம் ஸ்லோ தானே நாங்கள். அப்போ கொஞ்சம் மினக்கேடும் 50 பாசம் கட்டி முடிய. அப்போ இவர் ரெண்டாண்டா ஒரு ஆள் போட ஒரு ஆள் கட்டக்கூடிய மாதிரி.
அப்போ சாப்பாடு கடையில் கொஞ்சம் வேலை பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட்டாக கட்ட பழகிடுவீங்க.
அப்போ ஓய் அது கொஞ்சம் செய்ய செய்ய பழக்கத்துக்கு வந்துடும். அப்போ சரி அப்போ முதல் வேலைக்கே 10:30 11 மணிக்குள்ள அப்படின்னு சமையல் முடிச்சேன்னு சொன்னால் பாசல் கட்ட ஆரம்பிப்பேன். இப்போ தனியாக செய்ய கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குமே. இன்னொரு ஆள் போட இன்னொரு ஆள் கட்டக்கூடியவன். இது நானே போட்டு நானே கட்டணும் மண்டைக்குள்ள 12 12:30க்குள்ள இவர்கிட்ட சாப்பாடை நான் கொடுத்து விடணும். இவர் கடையை முடியல விட்டுட்டு வந்து தான் நாங்கள் ஆளை கொண்டு போய் சாப்பாடையும் கொடுத்துட்டு வரணும். அதுக்குள்ளே நான் எல்லாமே முடிச்சிடுவேன். இறைச்சி கறி இப்போ மஞ்சள் சாப்பாடுன்றபடியாக அந்த இப்போ மரக்கறின்னா 4 கறியும் வைக்கணும். மரக்கறி கட் பண்ணுறதுக்கும் மினக்கேடும். அதால் எனக்கு ஒரு ஹெல்ப் வேணும். அப்போ பார்த்தேன் இவர் மரக்கறி டைம் இல்லை. சஜித் அவர் முதலெல்லாம் லீவ் அன்னைக்க வெட்டி கட்டியெல்லாம் தந்தவர். இப்போ இன்றைக்கு நாளைக்கு இறைச்சி கறி சமைக்கிறப்போ இப்போ என்ன சொல்லுவோம் மஞ்சள் சாப்பாடுன்றபடியாக கணக்க வேலைப்பாடு இருக்கா. வெங்காயங்களை வெட்டி உருளைக்கிழங்க வெட்டி போட்டு இறைச்சியெல்லாம் கழுவி போட்டு செய்கிற வேலை. அப்போ இவர் எனக்கு இறைச்சியை வாங்கி தந்தது தேங்காயம் திருவி அந்த மிஷினில் திருவ கொஞ்சம் பயம் எனக்கு. திருவி தந்துட்டு போனாருன்னு சொல்லி சொன்னால் நான் மற்ற மற்ற வேலையெல்லாம் செய்து கொள்ளுவேன்.
அப்போ எனக்கு ஒரு இப்போ நீங்கள் சரி ஒரு ஹெல்ப்புக்கு ஒரு ஆளை வச்சிருக்கலாம் தானே, தேவையில்லைன்னு நினைக்கிறேன். நான் தனியாகவே செய்வேன். இப்போ எங்கள் கம்சியும் வளர்ந்துட்டா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி தருவா. அப்போ நானே இப்போ இது எல்லாத்தையும் செய்து கொண்டு வரேன்ற நம்பிக்கையோட நாளைக்கு எல்லாம் விடிய வேறு எல்லாத்தையும் ரெடி பண்ணி வெள்ளனி எழும்பினா எல்லாத்தையும் ரெடி பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். சரி, இப்போ நான் நிறைய காசு கொண்டு இருக்கிறேன். இப்போ நேரம் ஆயிடுச்சு, 5:30 ஆச்சு. மணிக்கு ஏற்ற போக போகிறேன். ஏற்றி கொண்டு அப்படியே நான் டவுனுக்கு போக போகிறேன். மந்திய டவுனுக்கு தான் போய் எல்லாத்தையும் வாங்க போகிறேன். வாங்க போய் பார்ப்போம்.
ஏய் மோனிகா நிக்க போறாரா?
ஓ மோனிகா தான் இங்கே நிற்க போகிறேன். அப்பா வழியா அப்பா கடை ஃபேன்சி கடை தானே இருக்க போகிறாங்க அதில்.
இல்ல ஊத்து. ஆ
அதான் கடை கடை தான். உங்களுக்கு ஹெல்ப்புக்கு ஒரு ஆள் வந்து நிற்கிறேன் உனக்கு.
போனவன கூப்பிட்டு வச்சுக்க. எல்லாம் தொழில் நிப்பாட்டிட்டு தொழிலுக்கு கொடுக்கல வேணும். கிருஷ்ணா பாட்டு நிப்பாட்டி எனக்கு என்ன போடா போற வா.
அவசர இன்ஜினா? அவசர இன்ஜின் போடக்கா
ஓ இப்போ கொடுக்க வேண்டாம்.
வேற இப்படி வர மனத்தை பசிக்கு தான் பான் வானம் வந்தால் இதை வாங்கி கொடுங்கவா.
கீரை மீன் படுதா?
ஆ அதான்டா கீரை மீன் வாங்கி பொரிச்சு நான்.
இப்போ கீரை மீன் படுறபடியா இன்றைக்கு மிஸ்டர், அதான் இந்த கீரை மீன் படுறபடியா இன்றைக்கு மிஸ்டர் சுமன்ல வீடியோ வராது. ஏண்டா அஞ்சு பாருங்க அவ்வளோ வெயிலாக கிடக்குது. இரவு இரவா செஞ்சு கொடுக்க வேணும். இப்போ கொஞ்சம் செஞ்சு கொடுத்தாச்சு, இன்னும் மிச்சம் செய்து கொடுக்க வேணும். அது இது இப்போ சொன்னேன்னு சொல்ல இரவு 8 மணி ஆனாலும் பரவாயில்லையா, 8 மணி ஆனாலும் பிரச்சனை இல்லை, கொண்டு வந்து
முந்தி என்னாலும் வீட்டோடு என்றபடியே தெரியாது இது.
அதுதான் என்ன செய்யுது,
அப்போ நீங்கள் ஃபோன் பண்ணிக்க டீயை போட்டு உணர்ந்துருப்ப தெரியுமா?
அதுதானே என்ன.
நான் இப்போ டியூஷனால் அப்படியே டக்கண்ட சாமான் வாங்க நேரம் போடணும்னு வந்துட்டேன்.
சரி, அது மட்டும் இல்லை, இப்போ என்ன சாமான்லாம் வாங்கியாச்சா?
வந்து போட்டுண்டோ இனிமேல் தான் வாங்க போகிறோம்.
வாங்க போறோம்.
நேரம் போகுது. மந்திய சந்தையும் பூட்ட போகுது.
அதுதான் இது என்ன
இல்லை டியூஷன் இல்லை, ஏற்றி கொண்டு தானே வந்து தானே போகணும் நான்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன சொல்கிறது, நாளைக்கு வந்து ஒரு சாப்பாடு ஏதோ செய்கிற காசு அருமை வந்து போய்க்கொண்டு இருக்குது.
இப்போ மந்திய டவுனுக்கு வந்துட்டோம். இனிமேல் நாங்கள் பலசரக்கு சாமானையும் வாங்கி கொண்டு அடுத்த மிளகறியும் வாங்க போகிறோம். குரல் கொஞ்சம் பெருசாக கேட்காது, ஆட்கள் நிற்கிறபடியாக குரலும் வராதா. சரி, நாங்கள் இப்போ பலசர சாமானை வாங்கிட்டு அடுத்தது மிளகறியையும் பார்ப்போம் இந்த மாதிரி. இப்போ நாங்கள் இந்த பலசர சாமான் பில் போட்டிருக்கிறோம். இங்கே மிளகறி வாங்கிட்டு அது சாமான் போட்டு வச்சுருவேன். இனிமேல் மிளகறி வாங்க போகிறோம். கொஞ்சம்
வாங்குறீங்களோ கத்திரிக்காய்?
சரி, பருப்பு தாங்க வாங்கிட்ட பருப்பு போட்டுட்டேன். கொஞ்சம் கொஞ்சம் இறங்குது என்ன மிளகறி? மிளகறி கொஞ்சம் கொஞ்சம் இறங்குது உடனே.
தக்காளி பழம் பழமா இல்லை. ஓ,
எவ்வளோ வேணும்?
தக்காளி பழம்.
வாங்கிட்டீங்களே?
எல்லா மரக்கறியும் இப்போ வாங்கிட்டோம். சரி, இப்போ நாங்கள் மரக்கறி எல்லாம் வாங்கி கொண்டு வந்துட்டோம். ஓகே, பிரச்சனை இல்லை. மரக்கறி நான் ஏற்கனவே பருப்பு கடையில் போட்டுட்டேன். பில் போட்ட அப்புறம் அதை மாற்றி தண்டு இல்லாதானே. இப்போ கத்தரிக்காய் வாங்கல, அதுக்கு பதிலாக முட்டை வாங்க போகிறோம் தானே. அப்போ அதை கட் பண்ணிட்டேன். இப்போ மரக்கறியெல்லாம் வாங்கிட்டேன். இனிமேல் பலசர கடையில் மற்ற சாமான்களையும் வாங்கி கொண்டு போவோம்.
ம், டக்குன்னு வேலை முடிஞ்சுது.
கடை ரெண்டு வாங்கிட்டோம். ஆனால் என்ன சொல்லுவாங்க, இறைச்சிக்குரிய சாமான்கள் கொஞ்சம் மரக்கறிகள்னு சொன்னால் அப்படி நாலு மரக்கறி வாங்கிக்க பார்த்து பார்த்து வெளியில் கடை இது
அம்மா அம்மா என்னத்துக்கு லேட்டாக தெரியுமா? அந்த தனக்கு வீட்டு சாமான் எடுக்க போனோம். அப்பா ஒண்டொண்டா சொல்லி கொண்டிருப்பா.
இந்த வீட்டு பொருட்கள் வாங்கப்படும். அது நான் ஏற்கனவே போர்டில் சொல்லிட்டு தான் போய் எடுக்க போகிறேன். அப்படி சில பேர் மறந்துடுவேன் ஒரு சில சாமான்.
இருந்தாலும் லேட் ஆகும்.
அதுக்கு சொல்ல போனால் லேட் ஆகுறதா.
காலையெல்லாம் நோவும் உங்களுக்கு தான்.
இப்போ பலசர சாமான் எடுப்போம். பெனாட்டு கிடக்குது, பார்த்தோன்னா ஆசையாக தான் இருக்குது பெனாட்டை பார்க்க. எனக்கு முந்தைய ஒரு பெனாட்டுன்னால ஒரு பைத்தியம். டவுனுக்கு வந்தால் அந்த பெனாட்டு வெட்டி விற்பினோம்.
ஐயே, இது நல்லா இருக்குமே.
இது பேக்கிங் பண்ணியிருக்கிறோம். கூடுதலாக வெளிநாடுகளுக்கு அனுப்புறது. இதை பேக்கிங் பண்ண நல்லா இருக்கும், வித்தியாசமாக இருக்கும். பெனாங்க வாசமான பெனாட்டு, பெனங்காய் வாசமான இது.
நான் சாப்பிட்டது என்ன பனங்க, ஏன்னா பனங்கா மனமே பிடிக்காது.
அந்த இது என்ன பெனாட்டு?
என்ன பாப்போம் காட்டுங்க. சரஸ்வதி கரம்புரிச்சி கரும்பணி கரும்பாணி ஏதோ உண்டு.
இது அந்த சீனி பெனாட்டோ இன்னொரு பெனாட்டுன்னு சொல்கிறது அந்த பெனாட்டை. இது நான் சாப்பிட்றேன், இதுதான் விரும்பி சாப்பிடுவேன்.
எனக்கு பனங்கா மனமே பிடிக்காது.
நல்லா இருக்கு. என்ன இதில் பெனாட்டம் போட்டு அதை விட ஒரு சின்ன ஆசைக்கு ஒரு சின்ன பீஸை வாங்கிட்டு அவனுக்கு சாப்பிடணும். டவுனுக்கு இப்போ விற்கிறது நான். சரி, இப்போ நாங்கள் வந்து சாமான் மிரக்கறி சாமான் பலசர சாமான் வாங்கிட்டேன். அப்புறம் இப்போ முட்டையும் வாங்கியாச்சு. இந்த மாதிரி தயிரையும் வாங்கி கொண்டு அப்படியே போவோம்.
ம்
இப்போ கடையால் எல்லாம் சாமான்கள்லாம் வாங்கி கொண்டு வந்துட்டேன். என்னென்ன பொருட்கள் வாங்கி கொண்டு வந்தாங்கன்னு சொல்லி பார்ப்போமா. இப்போ முட்டை வாங்கியிருக்கிறேன். அதே மாதிரி பருப்பு, மஞ்சள் பருப்புன்னா குயிக்காக அவிஞ்சிடும். சிவப்பு பருப்பு சில வழியில் அவியாமல் இருக்கும். அதே மாதிரி இதுக்குள்ள அரிசி வாங்கியிருக்கேன், பொன்னிச்சம்பா வாங்கியிருக்கிறேன். எடுக்க இல்லாத பொம்மைகளை கொஞ்சம் அப்படி இருக்கட்டும்.
அங்கால வெங்காயம் வாங்கினான். வெங்காயம் இவ்வளோ வாங்கினா அங்கால இன்னொரு பேக்கில் கிடக்குது. இப்போ இஞ்சி, உள்ளி, தேசிக்காய், பச்சை மிளகாய் இருக்குது. அடுத்த வெள்ளை பேப்பர் எப்போயுமே வாசலில் கட்டி கொடுக்குறது வெள்ளை பேப்பர்லாம் கட்டி கொடுக்கணும். இல்லைன்னு சொன்னால் இந்த மற்ற பேப்பரில் கட்டி கொடுக்கக்கூடாது. இப்போ பிஹெச் பிரச்சனை. அதே மாதிரி எண்ணெய் வாங்கினான். லஞ்ச் பார்த்தீங்களா, அப்படியே பண்டலாக வாங்கினா இது 1000 ரூபா என்று சொல்லி சொன்னாங்க. அப்போ 800 ரூபா போடுறோம்னு சொல்லி அப்படி தந்தாங்க. அப்புறம் அது எனக்கு தேவை தானே, வாசல் தேவை, அப்படி வாங்கினது. இப்போ சரி, இப்போ இதுக்குள்ள மிளகு, பெருஞ்சீரகம் வாங்கியிருக்கிறேன். இதில் ரம் இது வாங்கினேன், இறைச்சி கிடக்கு. இதை நான் இப்போ வறுத்து பவுடராக்கி வைக்க போனேன். இதாக சொப்பின் பை, சின்ன சொப்பின் பை பண்டல். அடுத்தது கருவா வாங்கினான். இதுக்குள்ளே இருக்கிறது இந்த சின்ன வெங்காயம் வச்சிருக்கேன். சொப்பின் பை கட்டி வச்சுக்க கூடாது. சின்ன வெங்காயம், ரம்பையில் கருவேப்பிலை, ஒரு உருளைக்கிழங்கு, அதே மாதிரி பம்பா வெங்காயம். என்னோட 3 கிலோ பம்பா வெங்காயம் வாங்கினா சம்பளம் போடணும். இப்போ பம்பா வெங்காயம், எங்களை தக்காளி பழம், சின்ன வெங்காயம் இவ்வளவும் இருக்குது. இதான் நாளைக்கு நான் நாளைக்கு சமையலுக்குரிய திங்ஸ் வாங்கினேன். மெயினாக இறைச்சி வாங்கணும். அதை நாளைக்கு விடிய வாங்குவோம். தயிரும் வாங்கல, அதுக்கு முடிய தயிர் நேரமாயிட்டு இருட்டு பட்டுட்டு அப்படி வந்துட்டேன். இவ்வளோ பொருட்களை மோட்டர் சைக்கிளை கொண்டு வர கஷ்டம் தானே. அப்போ நாளைக்கு விடிய வாங்குவோம் வந்துட்டு வந்துட்டேன். விடிய வீர விட்டு தான் வாங்க போகிறேன். இங்கே
இவரை விட்டு வாங்க, அப்புறம் இவரை விட்டு வாங்க. நான் கடையிலேருந்து வரேன். கடையிலேருந்து வரைக்கும் நாளைக்கு என்ன செய்ய போறேன் செய்ய நாளைக்கு முடிஞ்சால் எனக்கு துன்ற நேரம் இல்லை. கராச்சியில் அவ்வளோ வேலை இருக்குது. மனம் போல வேலை வந்து குமிஞ்சுவே கிடக்குது. என்ன மனம் போல நாளை சாப்பாடு கொடுக்க போகணும், அதுக்கு இடைக்க போக போகணும்.
சந்தோஷம் தானே, மனம் போல வேலை வந்தா.
கடவுள் என்ன செய்ய போறோம்னு ஒன்றுமே எனக்கு தெரியல. பயமாக கிடக்கு. நாளை நாளை என்ன நினைக்க அதுதான் அவனோட சேர்ந்து கண்ணனோட கதைக்க காய்ச்சிட்டு நான் என்ன செய்ய போறேன்னு சத்தியமாக தெரியல. விட்டுட்டு ஸ்டக் ஆகி போய் வந்து இதில் இருக்கிறேன். நாளை விடிஞ்ச உடனே அந்த வேலையை செய்கிறதா இந்த வேலையை செய்கிறதா கடை
இல்லைன்னா நீங்கள் விடிய இதெல்லாம் மறைச்சி கொண்டு மாத்திர நான் விடிய போய் வாங்க.
இல்லை, நான் முடிய போல கிளம்பி கடைக்கு போயிடணும்.
நீங்கள் போங்க, நான் இதில் அதுக்கு பக்கத்தில்.
ஏன்னா இப்போ நான் அந்த கீரை மீன் பாடு தான், கீரை மீன் பாடு ரெண்டே குடிமையிலே ஒரு நாள் தொழிலுக்காக இன்ஜின் இரவுக்கு போகிற இன்ஜின் போகிற இன்ஜினை நான் வந்து கலட்டினா அதை என்னன்னு சொல்கிறது, பட்ஜெட்டு வர கூட்ட நேரம் இல்லை, நேரம் இல்லைன்னு சொல்லிடலாது.
ஆனால் போக முன்னே தேங்க திருவிட்டு வந்துட்டு போங்க.
அந்த ஒரு சாமான் உடைஞ்சு போயிட்டது, அதை ஒட்டி ஒட்ட கொடுக்கணும். அப்போ அதனடியால் விட்டுட்டு வந்து இருக்கிறேன். விடிய வேலைக்கு வந்துடுவாங்க. என்ன செய்ய போகணும் எது செய்ய போகணும்னு சொல்லி பெரிய யோசனையில் இதில் வந்து இருக்கிறேன். இதான் உண்மை.
அதுக்குள்ளே வேண்ட கதை என்னத்தான் நாளைக்கு வச்சு அது செய்கிறது இது செய்கிறது.
என்ன செய்யறோம்? நீங்கள் கூட சமையல் செய்யல இல்லையா? நான் இறைச்சியை தான் வாங்கி தந்துட்டு போங்க.
ஒன்றும் நாளைக்கு அப்படி 6 மணிக்கு கிளம்பி கடைக்கு போயிடுவேன்.
அப்போ தேங்காய் தெரியுது.
அது அதை விட
அதை விட நான் திருவள்ளையில் இருக்கிறேன். வேறு என்ன செய்யற கஷ்டம் தானே.
6 மணிக்கு கூட எழும்பிடாங்களே என்ன?
யாரு மிஷினை வாங்கி வச்சு போடு.
குளிரண்டால் இப்போ குளிர் தாங்கிட்டு
அம்மா அப்பா மிஷினை வாங்கி வச்சு போடு, திருவள்ளையில திருவ போறாவா.
அது கொஞ்சம் பழக்கம் பெறணும் இல்லை.
சரி, மோனிகா வந்து என்னோட விளையான் கடையில் நின்று வந்து பார்த்துருப்பீங்க.
சும்மா நின்றவா ஃபோனை பார்த்து கொண்டு.
ஓ மனசு வாங்கி கொடுத்து நான் நாலு கையில் வச்சு.
அதுக்கு தான் வந்து நின்றவா ஏதாவது அப்போ வாங்கி தருவாங்க. போர் அடிச்சது.
சரி, அப்போ நாளைய சிந்தனை வந்து எந்த இதுதான். இன்றைக்கு அந்த மிஸ்ஸஸ் சொன்ன வீடியோ போடுவேனோ போட மாட்டேனோ எனக்கே தெரியல. அப்பா
சரி,
முடிஞ்சுதா?
சரி, இப்போ நான் மரக்கறி சந்தையை போய் பார்த்தேன். அகலும் விலை குறையலை. நார்மலாகவே கிலோ 150 200 ரூபா விற்கிற மரக்கறி 500 600 ரூபா 400 ரூபாண்டு விற்கிது. ஓரளவுக்கு இறக்கம். முதல் 1000 1200 ரூபா போனது. மற்ற பைத்தங்காய் அதுகளெல்லாம் கொஞ்சம் விலை தான், 800 ரூபா அதுகள் போகுது. கறிமுளை பைத்தங்காயல் ஓரளவுக்கு ஓகே. ஆகலும் விலை குறையில. வார மாதம் கூடுதலாக மாசி மாதத்தில் மரக்கறி மாசி பங்குனி என்று சொன்னா கொஞ்சம் இறக்கமாக இருக்கும். நல்ல மரக்கறி ஆசைக்கு வாங்கி மரக்கறி சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ கொஞ்சம் நடுத்தரத்தில் போய் கொண்டிருக்குது. சரி, இப்போ எல்லாம் சாமான்லாம் வாங்கிட்டு இனிமேல் எல்லாத்தையும் எல்லாம் இன்றைக்கு இரவு எல்லாத்தையும் ஒழுங்கு செய்துட்டு படுத்தேன்னு சொல்லி சொன்னால் நாளைக்கு நான் இப்படி ஒழும்பி மற்ற மற்ற
இது வேலைக்கு இங்கே என்னென்னு சொன்னால் அந்த டைம் வந்து பார்க்காம 1 மணி நேரம் ஒரு 12 மணிக்கு சாப்பாடு கொடுத்தாலும் பரவாயில்லையா?
நான் தனியாக செய்ய போகிறேன். நீங்கள் ஆகலும் 12 மணிக்கு கண்டுறீங்க.
இல்லை நாளைக்கு எப்படி நாளைக்கு 5 மணிக்கு அது உடம்பு பழகும், உடம்பு பழகும்.
ஒழும்பி 5 மணிக்கு 12 மணிக்கு கொடுக்குற சமையலை நாங்கள் 8 மணிக்கு சமைச்சா பழுதா இல்லை போயிடும், வெயிலும் இல்லை.
இல்லை இல்லை அது பரவாயில்லை. நீங்கள் சமைச்சா நான் கொண்டு வேலையை கொடுப்பேன். 11:30க்குண்டாலும் 12 மணிக்குண்டாலும்.
5 மணிக்கு ரஜிக்கார திறக்க மாட்டோம்.
குளிருங்க எழும்பே இல்லாத 5 மணிக்கெல்லாம். அப்படி 6 மணிக்கு தான் எழும்புவேன் நான்.
போத்து
உண்மையில நான் பொய்யை சொல்லல, உண்மையை தான் சொல்ல. 6 மணிக்கு தான் எழும்புவேன்
மூடிக்கொண்டு படுத்திருப்பினும் பாருங்க. பொடியை நான் நாளை குழப்பி காட்டுறேன். வீடியோவில் பாருங்க வா.
நான். 6 மணிக்கு தான்.
அம்மாவை எழுப்புங்க, என்ன
நீங்கள் எழுப்பினாலும் எழும்ப மாட்டேன். 6 மணிக்கு தான் எழும்புவேன் நான்.
அம்மாவை எழுப்புங்க.
எழும்பே இல்லை, அது கஷ்டம். ஏண்டா புண்டை பிள்ளை ஓடி ஓடி எல்லா வேலையும் செய்துட்டு 5 மணிக்கு எழுப்புவேன், நான் எழும்ப மாட்டேன். உண்மையை தான் சொல்கிறேன்.
எனக்கு உண்மையாக எனக்கு நாளைக்கு
ஆனால் நாளை இப்போ ஒரு வேலையாக இருக்கே சாமி, வேலை கிளம்பலாம்னு சொல்லலாம். ஆனால் நான் 6 மணிக்கு கிளம்பி எல்லா வேலையும் 11 மணிக்கெல்லாம் முடிப்பேன்.
ஆனா.
எனக்கு நாளை என் வேலையை நினைச்சா நித்திரையே வராதான்.
அது சரி.
நாளை பாருங்க எத்தனை மணிக்கு குழப்பிடுறேன்றது சரியா டைமே உங்களுக்கு காட்டுறேன். என்ன அப்படியே எனக்கு உண்மையாக எனக்கு யோசனையாக கிடப்பா.
ஏன்னு சொன்னால் இப்போ மரக்கறி சமையல் வேலை கிளம்பி எல்லாம் வெட்டி பொரிச்சு கிரிச்சு எல்லாம் செய்யணுன்றதுக்காக வேலை கிளம்பணும். இது மற்ற சமையல் தானே, சடீர் புடீர் இல்லை, சடீர் புடீர். ஆனால் அவ்வளோதான் டேஸ்ட்டாக தான் சமைக்கணும். சமைப்பேன். வேலைக்கெல்லாம் முடிச்சு உங்களுக்கு வேலைக்கு வாசலை காட்டிட்டு உங்களுக்கு கோல் பண்ணுறேன்னு வந்து எடுத்து கொண்டு போங்க.
சரி.
ஓகே, சரி, இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போகிறேன். இன்னொரு வீடியோ சந்திப்போம். பாய்.